என் பேர் ராமன். சொந்த ஊர் வந்து சிதம்பரம் பக்கத்தில் கீரப்பாளையம். நான் வந்து டிஎஸ்பியாக இருந்தேன். அப்புறம் சென்னையில் assistant commissioner, police assistant commissioner வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டேன். நல்லபடியாக ரிட்டையர் ஆகி இப்போ சைதாப்பேட்டிலையும் கீரப்பாளையத்துலையும் மாறி மாறி இருக்கேன். இப்போ ஒரு கம்பெனியில், வேர்ல்டெக் பிளிஸ் மேனேஜ்மெண்ட் கம்பெனியில் ஜெனரல் மேனேஜராக இருக்கேன். நான் Easy2go Balaji towers மூலமாக இப்போ இந்த புனித யாத்திரை வந்தோம். நவநீதம் வந்து எங்களுக்கு ஃப்ரெண்டு. பட் ரொம்ப சின்சியராக, ரொம்ப சுறுசுறுப்பாக, யாரையும் மனம் கோணாமல், கோவப்பட்டும் பேசாமல், லேட்டானா கூட சார் பரவாயில்ல வாங்க அப்படின்னு சொல்லி எல்லா இடங்களையும் முழு திருப்தியாக எங்களுக்கு இது எப்படியும் வந்தாகணும், காசி வரணுன்றது அது ஒரு பெரிய கொடுப்பினை. அதை வந்து நவநீதம் மூலமாக எங்களுக்கு கிடைக்கிது. அவர் நல்ல கைடும் வச்சுருந்தார். வந்து நைமிசாரண்யம், அயோத்தி ராமச்சந்திரமூர்த்தி, அங்கே உள்ள கோயில்கள், இங்கே வந்து கயா, அங்கே திரிவேணி சங்கமத்தில் தர்ப்பணம் கொடுத்தது, காசியில் வந்து தர்ப்பணம் கொடுத்தது, நீராடினது, பகவானை பார்த்தது எல்லாமே பரம திருப்தியாக இருந்தது. சரி, இந்த டூர் வந்தோம், டூர் மாதிரி இல்லாமல் அதை ஒரு புனிதமான டூராக நவநீதம் மாற்றிட்டாரு. பகவானுடைய அருளால், என் சிவனின் அருளால், என் ராமச்சந்திரமூர்த்தியின் அருளால் எல்லாமே நல்லா நடந்தது. கூட வந்தவங்களும் அன்பாக பழகுனாங்க. இது ஒரு அருமையான நல்ல ஒரு புனித யாத்திரை. அதனால் நவநீதம், அந்த Easy2go Balaji tours, இவங்க எல்லாருக்குமே நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல வாழ்க்கையும் கொடுக்கணும். அவங்க சந்தோஷமாக பகவானை பார்த்துட்டு திருப்தியாக இருக்கும். Thank you very much.